4.5 ஆண்டு காலம் இந்த வார்த்தைகளை என்னால் சொல்ல இயலாமல் இருந்தேன். இந்த வார்த்தைகளை சொல்லி உங்களோடு உங்களாக அடிப்படை கட்சி தொண்டராக பயணிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் 2 மாநில ஆளுநர் பதவியை விட்டு விட்டு வந்தேன் என்றால் உங்களோடு பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். 4.5 ஆண்டு காலமாக இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் என்னால் வர முடியாது. நான் வந்தால் 20-30 காவல்துறை அதிகாரிகள் என்னை சுற்றி கொள்வார்கள். உங்களுக்கும் எனக்கும் உள்ள தூரம் அதிகமாக இருந்தது. ஆக எவ்வளவு வசதியான தூரமாக இருந்தாலும் அந்த தூரம் எனக்கு வேண்டாம், உங்களின் நெருக்கம் எனக்கு வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் உங்களோடு இன்று நான் பயணித்து வருகிறேன். மழை வந்தது. மழை வந்தால் எல்லோருக்கும் கவலையாக இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கு கவலையாக இருக்காது. ஏனென்றால் மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். ஆக மழை வரட்டும். மழை வர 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 இங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு பயம் வரட்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மரியாதைக்குரிய பால் கனகராஜ் அவர்கள் நமது மாநில பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பற்றி மிகச் சிறப்பாக எடுத்துரைத்து விட்டார்கள். இதில் ஒரே ஒரு தீர்மானத்தை மட்டும் நான் இங்கே கொஞ்சம் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பொதுக்குழுவிலும் அந்த தீர்மானத்தை நான் தான் நிறைவேற்றினேன். செங்கோல். செங்கோல் என்பது நமது தமிழ் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளம். அந்த செங்கோலை கொண்டு பாராளுமன்றத்தில் நிறுவியது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களுக்கு முதலில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இங்கே இருந்து 40 பேர் சென்றார்கள். 39 பேர் தமிழகத்தில் இருந்து, ஒருவர் புதுச்சேரியில் இருந்து சென்றவர்கள் இந்த செங்கோலை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தமிழகத்தில் இன்று தமிழகத்தின் அடையாளமாக இருக்கின்ற செங்கோலை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். வெட்கக்கேடு. ஆனால் நான் சொன்னேன் அந்த நமது பொதுக்குழுவில், எந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அதே மாதிரி ஒரு செங்கோலை 2026ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைத்து தமிழக சட்டமன்றத்தை செங்கோல் அலங்கரிக்கும். அந்த செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவுவதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில் நாங்கள் நிறுவிவிட்டு தான் உள்ளே செல்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழகத்தின் பெயர் பாராளுமன்ற பட்ஜெட்டில் இல்லை இல்லை என்று சொல்கிறீர்களே, தமிழகத்தின் பெயர் நிலைநிறுத்தும் அளவிற்கு எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத உரிமை இந்த செங்கோலே தமிழகம் தானே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் தமிழ் என்ற வார்த்தை, தமிழ்நாடு என்ற வார்த்தை இன்று பட்ஜெட்டில் ஒலிக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். பாராளுமன்றத்தையே தமிழ் தானே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அந்த தமிழ் அலங்கரிக்கும் அந்த செங்கோலை நீங்கள் நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நான் இங்கே உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், இங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. மின்சாரத்தை எல்லாரும் சொல்ற மாதிரி மின்சாரம் என்று கேட்டாலே ஷாக் அடிக்கும். இவர்கள் வந்தாலே மின் தடையும் இருக்கும். ஸ்டாலின் வந்தாலே இருட்டுதான். நான் அடிக்கடி ஒரு கதை சொல்வதுண்டு, நான் மருத்துவர் என்ற வகையில. ஸ்டாலின் ஆட்சி வந்தாலே நீங்க இப்ப கூட பாருங்க, மின்தடை இல்லைன்றாங்க. எங்க வீட்டுல 4 நாட்களுக்கு முன்னால் கோடம்பாக்கத்தை ஆரம்பிச்சு மின்தடை. ஒரு குழந்தை பிறந்துதான், நல்லா பிறந்துதான். பிறந்த உடனே அழலியாம். செவிலியர் கேட்டாங்களா, ஏன் குழந்தை அழல அப்படின்னு. இல்ல, அம்மா வயிற்றுலையும் இருட்டு, வெளியும் இருட்டு, குழந்தைங்க பிறந்துட்டமா.